அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோடி நன்மை தரும் குரு பகவான் ரிஷபராசி சஞ்சாரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் சுக்கிரனும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாய் ராகு புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா பார்வையால் பலன் கொடுக்கும் சுபகிரகம் குரு பகவான் அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆவாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பத்தாம் இடத்திற்கு வரும்போது பதவி பறி போகுங்க. பணிபுரியும் இடத்தில் இருந்து மாறுதல் வரும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில பலவிதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் வந்து சேர போகுதுங்க. குறிப்பா இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், வாகன மாற்றம் என்று ஏதேனும் ஒரு வழியில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் கவனத்துடன் செயல்படுவது மிக மிக நல்லது. அதே போல சிம்மராசினியர்கள் இந்த காலகட்டங்கள்ல ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. தொழிலில் பங்குதாரர்கள் திடீரென விலக நேரிடுங்க. உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் கிடைக்காமல் போகலாங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்கள் அச்சுறுத்தல்கள் காரணமாகவோ வீண் பழி காரணமாகவோ பொறுப்புகள்ல இருந்து விலக நேரிடுங்க. எதையும் திட்டமிட்டு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு செல்லும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. குடும்பஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை பதிவதால குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பணப்பழக்கம் அதிகமாக இருக்குங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல இந்த நேரத்தில் மனக்கலக்கம் அகல்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்குதுங்க. தொழில் உத்தியோகத்தில் எடுத்த புதிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க.
சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பதிவதால் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படுங்க. தொழில் முன்னேற்றம் கருதி எடுத்த புது முயற்சி பலன் தரும் விதமா அமையிருக்குது. புதிய வாகனம் வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. இனத்தார் ஒத்துழைப்பும் இல்லத்தில் உள்ளவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் விதமா அமையிருக்குது. தாய் வழியில் நன்மைகள் உண்டுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி நலன் கருதி எடுத்த புது முயற்சியில் பலன் தரும் விதமா அமையக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தை பார்க்கும் குருவால் கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. கவலைகள் தீருங்க. இதுவரை இருந்த எதிர்ப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. இல்லத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு தருணம் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயருங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாக வந்து சேர இருக்குது. தொழிலை மேம்படுத்த முதலீடு கிடைக்குங்க. தொல்லை தந்த பங்குதாரர்களை விலக்கிவிட முன்வர இருக்கீங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. தொகை வந்த வண்ணம் இருக்குங்க. கல்யாண முயற்சி கைகூடும் விதமா காலகட்டம் அமையிருக்குது. எதிர்பாராத மாற்றங்கள் இல்லம் தேடி வருங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில ஆர்வம் காட்ட இருக்கீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு செல்லும் முயற்சியில் இருந்த தடை அகல இருக்குதுங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரத்தில் சஞ் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது வளர்ச்சியில் குறுக்கீடுகள் வந்து சேருங்க. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக சந்திரன் விளங்குவதால் வரவை விட செலவு கூட இருக்குதுங்க. மனசஞ்சலம் அதிகரிக்க இருக்குதுங்க. எதிர்மறை சிந்தனைகளால் எதையும் உறுதி செய்ய இயலாதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இருக்குது. வெளிநாடு சென்றவர்கள் சொந்த ஊர் திரும்ப முடியாத சூழ்நிலை உருவாகுங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. தாயினுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல கும்பராசினியர்களுக்கு மிருகசிரீஷ நட்சத்திர காலினுடைய சஞ் செவ்வாய் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மிகுந்த நற்பலன்கள் கிடைக்குங்க. வாழ்க்கை தேவை எளிதில் பூர்த்தியாகுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அகல இருக்குது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்களுடைய நட்பால் பல நல்ல காரியங்கள் நடைபெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. கூடு தொழில் புரிவோர் தனித்து இயங்க முன்வர இருக்கீங்க. இடத்தை விற்று தொழில் தொடங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிம்மராசினியர்களுக்கு ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இந்த காலகட்டங்கள்ல நிகழ இருக்குது. ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ இருக்குதுங்க. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. உங்களுடைய ராசியிலேயே கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிக்கும் போது மன அமைதி குறையுங்க. தொட்ட காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் வெளி வழிபாடுகள் கவனம் செலுத்த வேண்டுங்க. இடமாற்றம் திடீரென வரலாங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு சக பணியாளர்கள் ஒருவருக்கு போய் சேரலாங்க. கடன் சுமை கொடுங்க. வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழப்பம், கொடுக்கல் வாங்கலில் குளறுபடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இது போன்ற நேரத்தில் ராகு கேதுகளுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் விரயங்கள் மிக அதிகமாக இருக்குங்க. சிக்கனத்தை கையாள வேண்டிய நேரம் எதுங்க. வீடு மாற்றம், இடம் மாற்றம் விருப்பம் போல் அமையாதுங்க. கணவன் மனைவிக்குள் பிணக்குகள் இன்றி இணக்கம் ஏற்பட இருக்குது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது இந்த காலகட்டங்கள்ல மிக மிக நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்து விடுங்க. அதே போல சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகள் பெற்றோருடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு உத்தியோகத்தில் கிடைத்த சலுகைகள் உபயோகப்படுத்தி கொள்ள இயலாது. பண பற்றாக்குறை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் அபிராமி அம்மன் படம் வைத்து வழிபடுவது நல்லது. ஞாயிறு தோறும் விரதம் இருந்து அபிராமி அம்மன் பதிகம் பாடி வழிபட்டால் யோகங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே போல தேக நலனும் சிறப்பாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.